எந்திரன் திரைப்பட விவகாரத்தில் இயக்குனர் சங்கரின் சொத்துக்களை முடக்கிய நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. இயக்குனர் சங்கருக்கு எதிரான அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி வழங்க கேட்கலாம். கிருஷ்ணமூர்த்தி, இந்த வழக்கு குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். எந்திரன் திரைப்பட கதை விவகாரத்தில் இயக்குனர் சங்கர் காப்புரிமை சட்டத்தை மீறியுள்ளதாக கூறி அந்த படத்திற்கு பெற்ற சம்பளத்தின் மூலம் சங்கர் வாங்கிய அசையா சொத்துக்களை முடக்கி அமலாக்கத்துறை உத்தரவிட்டிருந்தது. அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு எதிராக இயக்குனர் சங்கர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கிறார். இந்த மனு நீதிபதிகள் எம் எஸ் ரமேஷ் மற்றும் நீதிபதி செந்தில்குமார் அமர்வில் இன்று விசாரணைக்காக வந்தது. அப்போது சங்கர் தரப்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பி எஸ் ராமன், எந்திரன் படத்தின் கதை விவகாரத்தில் சங்கர் காப்புரிமை சட்டத்தை மீறவில்லை என்றும் ஆரூர் தமிழ்நாடன் தாக்கல் செய்த இந்த மனுவில் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி தீர்ப்பளித்த நிலையில் அமலாக்கத்துறை இந்த நடவடிக்கை எடுத்துள்ளதாக அவர் தரப்பில் வாதங்களானது வைக்கப்பட்டது. எந்திரன் திரைப்படத்தின் கதைக்காக மட்டும் பதினொன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் ஊதியத்தை சங்கர் பெற்ற பெறவில்லை எனவும் மற்ற பணிகளுக்காகவும் பெற்றுள்ள நிலையில் சொத்துக்களை அமலாக்கத்துறை எப்படி முடக்க முடியும் எனவும் அவர் தரப்பில் கேள்வியானது எழுப்பப்பட்டது. தனிநபர் அளித்த புகாரின் அடிப்படையில் குற்றம் நடந்துள்ளதாக கூறி வழக்கு பதிவு செய்ய முடியுமா என நீதிபதிகள் தரப்பில் கேள்வி எழுப்பப்பட்டது. மேலும் தனி நீதிபதி சங்கருக்கு ஆதரவாக தீர்ப்பளித்துள்ள நிலையில் புகாரின் இறுதி முடிவுக்காக காத்திருக்காமல் நடவடிக்கை எடுத்தது ஏன் எனவும் நீதிபதிகள் அமலாக்கத்துறை தரப்புக்கு கேள்வி எழுப்பினார்கள். இதற்கு பதிலளித்த அமலாக்கத்துறை வழக்கறிஞர் என் சி பி விஷ்ணு, தனிநபர் புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யலாம் என்றும் தரப்பில் கூறப்பட்டது. மேலும் அமலாக்கத்துறை நடவடிக்கையின் மூலம் இயக்குனர் சங்கருக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை எனவும் இந்த வழக்கை அமலாக்கத்துறையிடம் அவர் எதிர்கொள்ளலாம் எனவும் அவர் தரப்பில் வாதங்கள் வைக்கப்பட்டது. இதையடுத்து இயக்குனர் சங்கரின் சொத்துக்களை முடக்கிய அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு இடைக்கால தடை விதித்த நீதிபதிகள் இந்த மனு குறித்து அமலாக்கத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டு வழக்கின் விசாரணையை ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதிக்கு தள்ளி வைத்திருக்கிறார்கள். சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.